எடப்பாடியை சந்தித்த இலங்கை நாட்டின் முக்கிய அமைச்சர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு இயக்கம். தமிழகம் மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களும் அதிமுக கட்சி என்பது அதிமுக தொண்டர்கள் அனைவரும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். கர்நாடகா ஆகட்டும், கேரளா ஆகட்டும் போன்ற இடங்கள் கூட அதிமுக எனும் மிகப்பெரிய இயக்கம் என்பது இதுவரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நேற்று தினம் இலங்கை நாட்டைச் சேர்ந்த ஒரு முக்கியமான அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை மரியாதை நிமித்தமாக வந்து சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திவிட்டு சென்றிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மாண்புமிகு இலங்கை துணை அமைச்சர் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களும் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரக அதிகாரி முனைவர் கணேசநாதன் ஜெகதீசன் அவர்களும் மரியாதை நிமித்தமாக நேற்று எடப்பாடி பழனிசாமியை நேரில் வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தினார். அதாவது மாண்புமிகு இலங்கை துணை அமைச்சர் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களும் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரக அதிகாரி முனைவர் கணேசநாதன் அவர்களும் மரியாதை நிமித்தமாக எடப்பாடி பழனிசாமியை நேற்று நேரடியாகவே வந்து சந்திப்பு நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த சந்திப்பு என்பது மரியாதை நிமித்தமாக நடத்தப்பட்டதாகும். அதுவும் எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லம் சென்னை கிரீன்வேல்ஸால் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்திலே அந்த சந்திப்பு என்பது நடத்தப்பட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தே ஆக வேண்டும். அதாவது 130 140 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக போட்டியிடுவதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்ப புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகம் கூட அதிமுக எங்களுக்கு போட்டியே கிடையாது, எங்களுக்கு ஒரே ஒரு போட்டி திமுக மட்டும்தான் என சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இறுதியிலே 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்புதான் தெரியும் யாருக்கு யார் போட்டி என்று. 2026 சட்டமன்ற தேர்தலிலே திமுகவையும் தோற்கடித்து தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இருக்கப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்குரிய வேலைப்பாடுகளில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார். அதிலையும் கூடுதலாக தொகுதி பங்கீடு, கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை கூட தன் பக்கம் இழுப்பது என அனைத்து வேலைகளையும் மிக தீவிரமாக வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். நேற்று தினம் ஈரோட்டில் கூட நமது விஜய் கட்சி மாநாடு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய பரப்புரை என்பது நடத்தப்பட்டது. அந்த பரப்புரை முடிவதற்கு முன்பாகவே ஈரோட்டிலே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்ட நபர்களை அதிமுகவில் இணைத்து காட்டியிருந்தார் அதிமுகவின் முக்கியமான தலைவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தே ஆக வேண்டும். ஒருவேளை தோல்வியை மட்டும் தழுவிவிட்டால் அது எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவிற்கும் கடைசி தேர்தலாக இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அடுத்து எந்த தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெற முடியாது, எடப்பாடி பொதுச் செயலராக இருப்பாரா அப்படிங்கிறது கூட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.